ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வில்லேஜ் கோடீஸ்வரன் பேஜில் ஓல்டு இன்ஃபர்மேஷன் நிறையா வீடியோ வரப்போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு இன்ஃபர்மேஷனை பற்றி தான் சொல்ல போகிறோம். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோ போட போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ATM கார்டை யூஸ் பண்ணி எப்படி பணம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா, இன்னுமே நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ATM card எப்படி யூஸ் பண்ணுறதுன்னே தெரியல. அது எப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். வாங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில் எப்படி ATM கார்டை யூஸ் பண்ணி பணம் எடுக்கலான்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ATM-குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது வந்து SBI card. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் வருதுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ATM கார்டை உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் செலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் சரி, இதில் இங்கிலீஷு ஃபஸ்ட்டு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா welcome to Indian Overseas பேங்க்னு வரும். என்டர் your pin number, நம்மளோட பின் நம்பர் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செலக்டர் டிரான்சாக்ஷன் கேட்குது. இதில் வந்து கேஷ் வித்ட்ராவல், ஃபாஸ்ட் கேஷ்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் கேஷ்னு கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு லிஸ்ட் வரும். நம்ம வந்து கேஷ் வித்ட்ராவல்னு கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் அக்கௌண்ட்டா கரண்ட் அக்கௌண்ட்டான்னு கேட்கும். நீங்கள் வந்து சேவிங் அக்கௌண்ட்னா சேவிங் அக்கௌண்ட் கொடுங்க, கரண்ட் அக்கௌண்ட்னா கரண்ட் கொடுங்க. இதில் வந்து பாருங்கள் அவைலபிள் கேட்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் 100 ரூபாய், 500 ரூபாய், 200 ரூபாய் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது 100 ரூபா அமௌண்ட்டு, 500 ரூபா அமௌண்ட்டு, 200 ரூபா அமௌண்ட்டு தான் இருக்குங்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 5000 போடுவோம். 5000ல் இந்த மூணு அமௌண்ட்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். ரிசிப்ட் வேணுமான்னு கேட்குறாங்க, எஸ் கூட கொடுத்துக்கலாம். இப்போ பார்ப்போம். கண்டினியூ வித் ரெசிப்ட், திருப்பி எஸ் கொடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அமௌண்ட்டு வந்தோன்னே கரெக்டாக எடுத்துருங்க, இல்லைன்னா அமௌண்ட் உள்ளே போயிடும். ஸோ இந்த டைம் வந்துருச்சு பாருங்கள். இதில் பாருங்கள், 100 ரூபா அமௌண்ட்டு, 200 ரூபா அமௌண்ட்டு, 500 ரூபா அமௌண்ட்டு, மூணு அமௌண்ட்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ATM வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் வந்து நம்ம எக்ஸலண்ட்னே கொடுக்கலாம். இது வந்து ரிவ்யூ பேக் கேட்குது. இப்போ thanks for your feedback கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் உங்களோட கார்டு இங்கே லைட் எரிஞ்சோன்னே எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிள் ஸ்டெப்பு தாங்க. பணம் வந்து எப்படி எடுக்கணும்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பணம் எப்படி வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ATM மூலமாகவே அனுப்பலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஓல்டு இன்ஃபர்மேஷன் இருக்கும், யூடியூப்பில் வில்லேஜ் கோடீஸ்வரன் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all friends.